வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திவ்யபிரபந்தம். இன்று பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் திருமொழி, பாடல் 21. மிடுக்கு இலாமையால் மெலிந்தேன். தன்னை யசோதையாக பாவித்து பெரியாழ்வார் பாடுகின்றார். கிடக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும், எடுத்துக்கொள்ளில் மருங்கை இருத்திடும், ஒடுக்கிப் புல்கில் உதரத்தே பாய்ந்திடும், மிடுக்கு இலாமையால் நான் மெலிந்தேன் நங்காய். இந்த பாடலின் பொருள், பெண்களே, இந்த குழந்தையானவன் தொட்டிலில் இருந்தால் தொட்டில் சிதைந்து போகும்படி கால்களினால் உதைக்கிறான். இடுப்பில் எடுத்துக்கொண்டால் இடுப்பு நோவுமாறு நெருக்கி முறிக்கிறான். இவன் கை கால்களை ஒடுக்கி மார்போடு அணைத்து கொண்டால் வயிற்றிலே உதைக்கிறான். இத்தகைய குறும்புகளை எல்லாம் பொறுக்கும் சக்தி இல்லாமல் தாயாகிய நான் மிகவும் இளைத்து விட்டேன் என்று பாடுகின்றாள் யசோ.